குத்துங்க ஜமால் குத்துங்க, இந்த பொம்பளைங்க இப்படி தான் குத்துங்க ஜமால் குத்துங்க. நான் அழுவேன், கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்படி டாஸ்மாக நிறுத்திட்டா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
சாக வேண்டியதான். நாங்கள்லாம் ஃபாரின்னு போவோம், அமெரிக்கா சரக்கு வாங்குவோம், எல்லாம் அவ்வளோ குற்றம். உனக்கு என்ன வந்து கேட்குறீங்களே? ஹோட்டல் மெயின் ஹலோ, இந்த மாதிரி பேட்டி நீ லைஃப்பில் எடுத்துக்கவே மாட்டேன், ஓகேவா?
கவனிக்கல, நாங்கள் பசியோடு சுற்றி. அப்படியா?
சிங்கம் சிங்கிளாக வரும், பண்ணிங்க கூட்டமாக வரும். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து புட்டா சிங்கம்.
கட்
ஏய் நாங்களே ஓப்பன் பேசுவோம், ஹோட்டல் மேயினும். வாலி தண்டம் ரத்தம் ஓட்டம் அல்லவா, அவளின் காதல் செய்த கதை இனி சொல்லவா. ஓ சோனா, ஓ சோனா, ஓ Sona, I love you love you தாலா. பூவால என்ன ஜெலிக்கிறியே, அட கொண்டாலே பக்கம் போட்டு கல்லையே தூங்க போத்தண்டி, என் விட்டு போட்டண்டி, என் விட்டு போட்டண்டி, என் விட்டு போட்டண்டி. காதல் என்ன கண்ணா மூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லு பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் பாரமா நீ எங்கு யாரமா, கோவதே இல்லை ஏனம்மா. காதல் என்ன கண்ணா மூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா. உள்ளங்கை அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லி மனசை வைத்தாள், சுற்றி வெளி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலி கடலில் விழுந்து விட்டே, நீ கரை ஒன்று கொடுத்தா எழுந்து விட்டே. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு இல்லையா? இந்த ஊர் தான் சென்னை.
சென்னையா? சரி.
My housing board.
Housing போர்டா?
Okay.
சரி. உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா?
No,
no. அப்புறம் வேறு என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் வந்து பெயிண்டிங் பண்ணுவேன், மீன் பிடிப்பேன்.
பெயிண்டிங், மீன் பிடிப்பீங்க. எவ்வளோ கிடைக்குது ஒரு நாளைக்கு?
அதுக்கு ஆணம் கொடுப்பான், 1000 2000 கொடுப்பான்.
அதான் எவ்வளோ கிடைக்குது டெய்லி?
டெய்லியும் மந்த்து, டெய்லியும் மந்த்திங் மந்த்திங்.
ஆ, அதில் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? எவ்வளோ வீட்டுக்கு கொடுப்பீங்க? எவ்வளோ?
ஏன்னா வீட்டுக்கு கொடுக்கல, மம்மி daddy இறந்து போயிட்டாங்க.
சரி.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபேமிலி இல்லை, தண்ணி கெட்ட சிங்கம் சிங்கலாக வரும், பண்ணிங்க கூட்டமாக வரும்.
ம். சரி சரி. ஆ ஆ.
அதுதான் சிவாஜி நான் தான், எம்ஜிஆர் நான் தான்.
சரி, Okay.
ஓகேவா? I know I know. ஓகேவா?
சரி.
மம்மி இறந்து போயிட்டாங்க. வீடு ஒரே பையன், ஒரு தங்கச்சி ஒன்று, தங்கச்சி கல்யாணம் பண்ணி மேட்ச் குத்தாச்சு.
ம். ம்.
குத்துட்டு நம்ம திரும்ப அதுகிட்ட போயிட்டு எனக்கு காசு கொடு, செலவு காசு கொடு, காசு கொடு, நான் கேட்க மாட்டேன்.
ம்.
அது வாழ்க்கை, எங்கே இருந்தாலும் வாழ்க்கை. ஓகேவா?
ஓகே.
ஜாலியாக இருக்கணும் அது.
சரக்கு இப்போ டாஸ்மாக நிறுத்த சொல்லி எல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்புறம்
அப்படி டாஸ்மாக நிறுத்திட்டா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
சாக வேண்டியதான்.
ம்.
டாஸ்மாக் தேவை, ஃபேமிலி தேவை, டாஸ்மாக் தேவையில்லை.
தேவை. சரி.
அதனால் வந்து ஒதுக்கி பண்ணலாம்.
ம்.
எல்லா மனுஷங்களும் டாஸ்மாக் வச்சுக்கோங்க, இருக்கிற மனுஷன் டாஸ்மாக் தேவையில்லை.
ம். ம்.
ஓகேவா? இதான் என் கருத்து. இருக்கு அப்படின்றேன்.
எதனால் குடிக்க ஆரம்பிச்சிங்க?
ஒரு கோட்டையும் கூட குச்சி காட்டுறேன்.
இல்லை இல்லை, அது காரணம் என்ன?
ஆ
எதுக்காக? போதைக்காகவா? அல்ல யாருக்காக பாதிக்கப்பட்டதுனாலவா?
போதை இல்லை, ஒரு ஃபிகரு, ஒரு பொண்ணை என்னை ஏமாற்றிட்டா.
சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவா?
அது பேர் ரேகா.
சரி, ரைட்டு, சொல்லுங்கள்.
நான் ரேகா.
எங்கே சந்திச்சிங்க?
நான் படிக்கும்போது தான்
படிக்கும்போது என்ன படிச்சிருக்கீங்க?
10th fail.
10th fail. எங்கே, சென்னையிலேவா?
ஹலோ, கார்பரேஷன் சொல்லுங்கள்.
சரி. ஆ
கார்பரேஷன் சாந்தம் பக்கத்தில் இருக்குது பார்த்தியா, கார்பரேஷன்.
ஆ சரி. ஆ ஆ
ஓகேவா? ஆ அங்கே படித்தேன்.
சரி.
அலோவ் பண்ணல.
ம்.
எல்லாமே ஜாலி என்ஜாயி எல்லாமே பண்ணியாச்சு.
ம். ம்.
மறுநாள் கேட்குறா, என் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துறாங்க, என்னை மறந்துடுன்ட்டா.
ஆ ஆ ஆ
மறந்துடுவா. ஏய் உனக்கு என்ன மேட்ரு ஆகி போச்சு, what tell me no.
ஆ ம்.
நான் காற்று ஓட்டுற சிம்மு மாரி பேசுகிறேன்.
ஆ
உனக்கு என்ன மேட்ரு ஆகி போச்சு, என்னடி இப்படி பண்ணுற கேட்குறேன்.
ம்.
ஒத்துக்க மாட்டோம், டெல் மே நோ.
ம்.
அதான் பார்த்தேன்.
ம்.
அவனுக்கு செம்மடி, அவனுக்கு அது மாப்பிள்ளைக்கு செம்மடி
ஆ. இப்போ கட்டிக்க போகிற புருஷனை அடிச்சிட்டிங்க.
செம்மடி அடிச்சுட்டு தலையை காட்டலாம் அவன்.
ஓஹோ. ஆ.
அம்மா இல்லை, அவன் மனசை நீ மாற்றி விட்ட.
ம். ம்.
ரெண்டா காக்கா காக்கா இறக்கப்படாதடா, நீங்களாம் வந்து பிடுங்குண்டா, அதை வந்து புடுங்குறீங்க.
ம்.
இப்படி பக்கம் இப்படி பஸ் நான்சன் சர்கார் சர்கார் சொல்கிறேன்.
சர்க்கார்.
சர்க்கார் படம் பார்த்தீங்கல்ல, வண்டியில் போட்டு அடிப்பாங்களே, நல்லா அடிப்பாங்க.
ஆ.
அவங்க பார்ப்பான், குத்துன வலிக்குதா வலிக்குதா, அது மாதிரி அவனும் வலிக்கும், என் மனசு வலிக்குது.
ம். சரி.
ஓகேவா? ஓகே. இல்லாதவன் இருப்பவன் உயிரிழப்பான்.
ம். ஓஹோ.
ஓகே இல்லையா? இல்லாதவன் உயிரிழப்பான். நீங்கள் பணம் இருக்குது, நாங்கள்லாம் ஃபாரினில் போவோம், அமெரிக்கா சரக்கு வாங்குவோம், நாங்கள் லோக்கலாச்சு மாட்டு வண்டியில் போவோம், மாட்டு வண்டியில் வாங்க முடியும்.
சரி சரி.
ஓகேவா? நோ ஹோட்டல் my no.
ஆ. சரி, வேற என்ன? வேற என்ன?
நோ, நீ சரக்குங்கெல்லாம் நோ ப்ராப்ளம் சார்.
ம்.
இங்கே மேட்ரு தெரியுமா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பொண்ணு தான் மேட்ரு, பொண்ணுங்க தான் மேட்ரு.
ஓஹோ. இங்கே. ஓ.
எல்லா மனுஷன் வந்து குடிக்க வச்ச காரணம் யாரு?
பொம்பளை.
ஒன்று.
ஆ.
அவன் நல்லா இருந்ததுக்கு என்ன காரணம்?
ம்.
பொம்பளை. அவன் நல்லா வாழ்ந்து இருப்பான், பொம்பளை.
ம். ஆ.
எல்லாம் அவ்வளோ குற்றம் உனக்கு என்ன வந்து கேட்குறீங்களே? ஹோட்டல் மெயினும் பொம்பளைங்க எப்படி போக சொல்லணும்?
சர்வே.
பேட்டி விட்டுக்கோ. ஹலோ அங்கிள், எங்கெல்லாம் தெரியாது அங்கிள், போங்க அங்கிள்.
ம்
அது நோண்ட ஒதுங்கிக்கோ, ஓகேவா?
ம் இல்லை, எல்லாத்தையும் தான் சர்வே பண்ணுறோம்.
ம் செலவு பண்ண பார்த்த ஹோட்டல் மெயினும்
சர்வே
நீங்கள் கல்யாணம்
இந்த படம் பார்த்தியா? சூப்பர் படம், சூப்பர் ரோஜாக்கள். குத்துங்க ஜமால் குத்துங்க, இந்த பொம்பளைங்க இப்படி தான் குத்துங்க ஜமால் குத்துங்க. சிவபிரஜாக்கள்.
சிவப்பு ரோஜா.
ஆமாம், கமல்ஹாசமே நம்ம 8 வயசில் செஸ்ஸு மூவிட்டேன். 8 வயசில் செஸ் மூவிட்டேன். எல்லாத்தையும் கவர்ச்சி பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். வீட்டில் இருந்தேன். ஆனால் அவங்க வீட்டில் எங்கள் அம்மா அப்பா செத்து போயிட்டாங்கப்பா.
யார் இல்லை? ஆ சரி சரி சரி. ஆ ஆ
எனக்கு ஆட்சியில் குழந்தைங்க செத்து போயிட்டாங்க. நான் தனியாக வந்து நான் ஒரு தனி மரம், எனக்காக யாருமே கேள்வி இல்லை.
சரி சரி. கிடையாது.
ஓகேவா?
ஆ சரி சரி சரி
I know I know. இதுதான் கதை.
சரி. ஆ
இது அப்புறம் உங்கள் இஷ்டம். அப்புறம் பாவப்பட்டு நீங்களாம் என்ன கொடுத்துட்டு போங்க, சாப்பிட்டு போகிறேன்.
ஓ,
புரியுதா உங்களுக்கு?
எங்கள்கிட்ட
ஆ கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டீங்க. இல்லை, எங்களுடைய இதுக்கு நீங்கள், நான் உங்களை இது பண்ணுறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு கவனிக்கணும்.
ஹலோ, இந்த மாதிரி பேட்டி நீ லைஃப்பில் எடுத்துக்கவே மாட்டேன்.
நாங்கள் பசியோடு சுற்றி. அப்படியா?
ஓகேவா? சிங்கம் சிங்கிளாக வரும், பண்ணிங்க கூட்டமாக வரும். பார்த்தா தலை எம்ஜிஆர், ஜெயலலிதா தாத்தாவும் போயிட்டார். இப்போ வந்து எடப்பாடி பன்னீர்செல்வம் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா ரெண்டுமே கோல்மால் பண்ணுறாங்க.
சரி, தினகரன் அவர் ஒருத்தர் இருக்கார் கரண்ட்டில்.
அவர் பேசட்டும், அவர் பேச.
ஆ
அப்பா தினகரன் மாலை முடிச்சு நான் பேசிக்கிறேன், போப்பா நீ ஹோட்டல் மேயினும். ஓகேவா? தினகரன் மாலை
அடுத்த ஆட்சி யார் அமைப்பா? அடுத்த ஆட்சி யார் அமைப்பா?
நம்ம அமைப்போம், நம்ம தான் அமைப்போம்.
அதான் யார்,
சரி, அவனை கேட்குறேன், அதே ஆட்சி யார் அடிப்ப நீ சொல்லு.
எந்த கட்சி வரும் நீங்கள் நினைக்கிறீங்க?
அது எந்த ஆட்சி நீ சொல்லு. ரோசி கூடாது, நம்ம தான் சர்க்கார்.
ஆ அதான் யாரு?
யாருண்ணா வர முறை வரோம், போக முறை போவோம்.
ஆ சரி, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் வந்து ஒன்லி எம்ஜிஆர், டாக்டர் கலைஞர். ரசிகர் பார்த்தா தலை அஜித் தான். அதான் ஹோட்டலுமே இன்னும் no question no point. Okay, எந்த ஒரு மாற்றமே இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு தேவை வந்து உலகம் வந்து ஜாலியாக இருக்கணும், யாருமே பிரச்சனை பண்ண கூடாது. இப்போ பண்ணுறான்
உங்கள் இளமை காலத்தில் நீங்கள் படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக டெஃபினெட்லி.
சகிலா படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் வேணாம்மா, அதெல்லாம் வேணும், வேணான்ட்ட ஹோட்டலுமே
உனக்கு வேணும். நான் எங்களுக்கு தேவையில்ல.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்க கதையை சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ
முதல்ல
எத்தனை இதில் எத்தனை
உங்களை விளம்பரப்படுத்துறதுக்கு.
சிங்கிள் ஹலோ சிங்கிள் சிங்கம் சிங்கிளாக வரும் பண்ணிங்க கூட்டமாக.
ஆ அது கூட அதெல்லாம் சொல்லிட்டாங்க எப்படியோ.
ஹலோ 2000 ரூபாய் 1000 ரூபா 1000 ரூபா அவளுக்கு.
ஆ
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து புட்டா சிங்கம்.
கட் பண்ணிட்டியா?
ஏய் நாங்களே ஓப்பன் பேசுவோம், ஹோட்டல் மேயினும் நாங்கள் கூவோம், நாத்தத்தை அடிக்கும்.
இப்படி நாங்கள் நினைக்கல, கிட்டக்க வந்து இது பண்ணுங்க.
நீங்கள் எப்போ போவீங்க காலைல வேலைக்கு?
காலையில் ஒரு 3 lakh
ஒரு நாள் ஃபுல்லாக கடல்ல இருப்பீங்களா? ஆ,
7 மணிக்கு 4 hour 4 hour 7 மணிக்கு டான்.
அந்த ஸ்ரீலங்கா எல்லைக்கெல்லாம் போவீங்களா?
ஆமாம், ஸ்ரீலங்கா.
பக்கத்துலேயே.
அந்த போர்டு லாஸ்ட் கப்பல் தெரியுமா? கப்பல், அந்த கப்பல் வரைக்கும் போயிட்டு வருவோம்.
ஆ,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனர், நான் உங்ககிட்ட வேலை செய்கிறேன்.
ஓ
நான் வந்து உங்களை வந்து ஏற்ற முடியாது. என் ஓனர் அரேஞ்ச் பண்ணி சார் சார் வரோம் சார் ஹோட்டல் இன்னும் டேய் டேய் ஒரு 2000 ரூபாய் கேட்டுறா, அவன் ஓத்து குடிக்கிறான், கத்தா கேட்டுறா, காமலா கத்துறா கத்துவான்.
ஜாலியாக பார்க்கணும்.
நான் அப்படி இல்லை, டிஷன் டிஷன் ஹோட்டல் மீன் ஓகேவா? நாங்களே சண்டை போடுவோம். எப்படி சண்டை போடணும் எங்களுக்கு தெரியும். இதே மாதிரி பேட்டி விடுவேன், சண்டை போடுறது ஹோட்டல் மேயினும் சர்க்கார். சசிகலா அம்மா பற்றி பார்த்தா சிறையில் உள்ளக்கிறாங்க, பெங்களூர் சிறையில் உள்ளக்கிறாங்க. ஓகேவா? அவங்க வந்து அவங்க அம்மா வந்து ஊசி போட்டு சாவச்சு சொல்கிறாங்க. அது நேச்சுரலாக பார்த்தா உண்மையாக பொய்யா தெரில.
சரி
ஓகேவா? அது கண்ணால் பார்க்கணும், காதில் கேட்கணும். ஓகே, அது தேவையில்ல பேசக்கூடாது. இவங்க நல்லா கெட்ட சொல்லக்கூடாது. ஓகேவா? அதுதான் இதான் மேட்ரு. ஒரு பொண்ணு 2 பொண்ணு 50 பொண்ணு ஆச்சு.
அடிச்சு விடுங்க. 50 பொண்ணா? லவ் பண்ணதே 50ஆ? ஆ
10 லவ் பொண்ணு 40 கீப்பு, 40 கீப்பு மேட்ரில் கீப்புன்றா போயிடுச்சு.
மேட்ரு போட்டேன். சரி கீப். ஆ சரி சரி. ஆ
ஓ சோனா ஓ சோனா ஓ Sona I love you love you தானா.
வர்றதை அப்படியே மேட்ரு போட்டு அப்படியே முடிச்சிட இருக்காது. நைட்டில் யார் வந்தால் மேட்ரு போட்டு. சரி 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 சரி.
வாசல் வந்த வெண்ணிலவு அல்லவா, இவ எதுக்கு வந்த தங்கம் அல்லவா, வாலி தண்டம் ரத்தம் ஓட்டம் அல்லவா, அவளின் காதல் செய்த கதை இனி சொல்லவா.
ஆ சார்.
ஓ சோனா ஓ சோனா ஓ Sona I love you love you தானா. ஏ சே ஏ சோனா போயிடாடா. அதுக்கு நான் விட்டு ஓடல, அதுக்கு நான் பாடல. அப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி எப்படி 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 வா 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 என் மறந்துட்டியே வந்தாலே சும்மா அமுக்கு குழம்பு நான் பார்த்துறேன். பூவால என்ன ஜெலுக்கிறியே அட கொண்டாலே பக்கம் போட்டு கல்லையே தூங்க போத்தண்டி என் விட்டு போட்டேன்டி என் விட்டு போட்டேன்டி என் விட்டு போட்டேன்டி. அவ்வளோ ரெடி பண்ணேன். அது என்ன ஆகி போச்சு, அவ ஜட்டி போடல. காதல் என்ன கண்ணா மூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லு பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் பாரமா நீ எங்கு யாரமா கோவதே இல்லை ஏனம்மா. காதல் என்ன கண்ணா மூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா. ஓ ஓ ஆ ஆ. இதுதான் ஸ்டோரி. 50 வந்து போச்சு, 51.
இப்போ 51.
ஆமாம், இவர் கீதா செம்மையாக இருப்பா.
பரவாயில்ல. அப்படியா? எங்கே கல்யாணம்?
என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, உன் தேண்டல் கை சேர்ந்ததே. எந்த உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லி மனசை வைத்தாள், சுற்றி வெளி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலி கடலில் விழுந்து விட்டே, நீ கரை ஒன்று கொடுத்தா எழுந்து விட்டே. என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு இல்லையா? சர்க்கார் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோயகே. <laughs> சரி, தப்பு தப்பு இல்லையா?
சரி, முடிச்சுக்கலாமா?
கரெக்டாக கண்டுபிடிச்சேனே இல்லையா?
பப்ளிக்கை நம்ம டிஸ்டர்ப் பண்ண
Hello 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 hello, public இல்லை. அவன் போகிறான்ல, இல்லை யார் நல்லா வேறு கரெக்டாக உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
அது தெரியாது.
தெரியாது.
நம்
அது கம்மாயில் கல் அதில் போட்டு நீ மெல்லு, புரியுதா? கரெக்டு. சேமா சொல்கிறது கேட்க மாட்டேன். ஓட்டையும் டென்மே இன்னும். ஆ ஓ நானே வரேன். என் வீடு பண்ணோம். என் மாமா இறந்து போயிட்டாங்க, டாடி மாமா இறந்து போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் அழுவேன்.
சரி சரி
கல்யாணம் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேன்ப்பா, கல்யாணம் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண கூடாது, தப்பு.
சரி, முடிச்சுக்கலாமா?
எவனாலும் அடிச்சு அம்மால மண்ணுக்கு அமுச்சு விட்டு நான் பண்ணுவேன். கல்யாணம் பண்ண மாட்டேன். பொண்ணுங்களை நம்ப மாட்டேன், நான் பொண்ணு நம்ப மாட்டேன், யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.